கர்த்தர் எப்போது நமக்காக சிறந்த திட்டங்களை மட்டும்தான் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு சில நேரத்தில் சில ஒரு காரியங்களை செய்யும்போது அதில் தடைகள் ஏற்படலாம். தடைகள் ஏற்படும் போது நம்ம என்ன தோணும், ஏசப்பா ஏன் எனக்கு இந்த காரியத்தில் ஒரு தடையை தாராங்க, அல்லது ஏன் இவ்வளோ ஒரு தாமதம் பண்ணுறாங்க, அல்லது என்ன செய்யும் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி நிறைய வரும். ஸோ அப்போ வந்து நம்ம மனசில் தோணும், எதுக்கு ஏசப்பா வந்து எனக்கு வந்து இவ்வளோ பாடுகள் இவ்வளோ கஷ்டங்கள் தராங்க, நான் இதை இந்த விஷயத்துக்கு ஆசைப்படுறேன், ஆனால் அது எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நம்ம நிறைய டைமில் என்ன செஞ்சுருப்போம், ஃபீல் பண்ணியிருப்போம். ஏசப்பா வந்து நம்மளை குறித்து என்றைக்குமே ஒரு நல்ல ஒரு திட்டங்களை தான் வச்சுருப்பாங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் என்னையே சொல்கிறேன். நான் வந்து இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய வேலை போயிருச்சு. வேலை போனோன்னே வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், எதுக்கு ஏசப்பா எனக்கு வேலையை வந்து என்கிட்ட இருந்து பறிச்சிட்டிங்க, எது நான் வந்து இந்த மாதிரி வேலை இல்லாமல் ரொம்ப இப்போ கஷ்டப்படுறேன்னு சொல்லி நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த வேலையை விட இப்போ வந்து அதுக்கப்புறம் தான் என்ன செய்கிறேன், நான் ஏசப்பாவை பற்றி இந்த மாதிரிலாம் என்ன செஞ்சிட்ருக்கேன், சொல்லிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஏசப்பா அந்த வேலையை விட இது ஒரு சிறந்த திட்டமாக என்ன செஞ்சுருக்காங்க, என்னை பற்றி மனசில் நினச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் எனக்கு அந்த வேலையை விட எனக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் வந்து இதை நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒன்று இழந்துட்டோம், ஏதாவது நம்மளுக்கு கிடைக்கலன்னா அதுக்காண்டி என்ன செய்யக்கூடாது, நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஏசப்பா அதை விட நம்மளுக்கு ஒரு தலை சிறந்ததை தரதுக்காண்டி தான் அது வந்து வேண்டாம், அல்லது அதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அதை வந்து ஏசப்பா தடை பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதை நினச்சி என்றைக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. பாருங்க, நீங்கள் எதிர்பார்க்கிறதற்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைக்கின்ற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளை. பார்த்தீங்களா, ஏசப்பா என்றைக்குமே நம்மளுக்கு ஒரு தீமைக்கு ஏதுவான ஒரு முடிவை வந்து நம்மளுக்கு வச்சிருக்க மாட்டாங்க, திட்டத்தை வந்து வச்சிருக்க மாட்டாங்க. நம்ம வந்து சமாதானத்தோட நம்ம சந்தோஷத்தோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தான் வச்சிருப்பாங்க. அதனால ஏதாவது நம்மளுக்கு கிடைக்கல, டிலே ஆகுதுன்னா ஃபீல் பண்ணாதீங்க. அதை விட சிறந்ததை ஏசப்பா நம்மளுக்காண்டி வச்சிருக்காங்க.